அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் கிருத்திகை விரதம் எப்படி சரியான முறையில் கடைபிடிக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். கிருத்திகை விரதங்கிறது மாதத்தில் வர எல்லா கிருத்திகைக்கும் நம்ம விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா முக்கியமாக மூணு கிருத்திகைகள் இருக்குது. தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை. இந்த மூணு கிருத்திகைகளையும் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த விரதம் எப்படி இருக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க முருகனோட படத்தை நல்லா தொடச்சிட்டு அதுக்கு பூ பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். முருகரோட சிலை வச்சுருந்தீங்கன்னா முருகர் சிலைக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா ஒரு துணியில் தொடச்சிட்டு அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அபிஷேகம் எப்படி பண்ணுறதுங்கிற லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது நம்ம முருகனுக்கே உரியதான அருங்கோண இந்த முத்திரையை நம்ம வரைஞ்சிக்கலாம். இதில் வரைஞ்சிட்டு சரவணபவ அப்படின்னு எழுதிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டுட்டு இதில் தான் நம்ம விளக்கை வந்து ஆவாகனம் பண்ண போகிறோம். நீங்கள் முருகனுக்கு எந்த இது டிஷ் பிடிக்குமோ அதை செஞ்சு வைங்க. நான் வந்து பஞ்சாமிரதம் செஞ்சு வச்சுருக்கேன். கந்தரப்பம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் எப்படி செய்கிறதுங்கிற லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஓம் சரவணபவ அப்படின்னு இந்த அருங்கோணத்தில் நம்ம எழுதி வச்சிடலாம். இந்த அருங்கோண நட்சத்திரம் கார்த்திகை பெண்களை குறிக்குது. அவங்கள சிறப்பிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த விரதம் இருக்கிறோம். பாருங்கள், நான் ஆறு அகல் விளக்கை வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் திரி போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம முருகர் சிலைக்கு பக்கத்துலேயுமே ரெண்டு குத்து விளக்கு வச்சுருக்கேன். குத்து விளக்கு இல்லை அப்படின்னா காமாட்சி விளக்கு கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு விளக்கை துணை விளக்கு வச்சு ஏற்றிக்கோங்க. இன்னொன்று சொல்கிறேன், எப்பயுமே நம்ம முருகருக்கு விரதம் இருக்கும்போது விநாயகருக்கு முதல்ல சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம முருகரை கும்பிடணும். அதனால் கண்டிப்பாக மஞ்சள் பிள்ளையார் வச்சுட்டு கும்பிடுங்க. இந்த மாதிரி சின்ன விளக்குக்கெலாம் அகல் விளக்குக்கெல்லாம் நான் ரெண்டு ஊதுபத்தி எடுத்து அதில் பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றிக்கிறேன். ஆறு விளக்கு வைங்க. நம்ம முருகனுக்கு ஆறு விளக்கு வச்சு தான் கும்பிடணும். நம்ம இந்த விளக்கை நம்ம எப்பயுமே செவ்வாய்க்கிழமை வருது இல்லைங்களா, எல்லா செவ்வாய்க்கிழமையும் கும்பிடும்போது வீடு நிலம் வாங்குற யோகம் இல்லை, அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கார், செவ்வாய் வந்து மறைஞ்சிருக்காரு அப்படின்னா இந்த செ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகருக்கு இந்த விரதம் இருக்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக செவ்வாயோட தோஷங்கள் எல்லாமே போயிடும். அதனால் கண்டிப்பாக அந்த விரதத்தையும் இருங்க. நான் அண்டர்பதி குடியேறன்னு ஒரு பாடல் இருக்குது, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த பாடலை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாங்குற யோகம் க நிச்சயமாக கிடைக்கும். முருகனை மனசார வேண்டும் போது நமக்கு குழந்தை பாக்கியத்துலேருந்து எந்த செல்வம் வேணுமோ அதை அவர் நமக்கு கொடுப்பாரு. முருகனை மனசார வேணா அவர் நமக்கு கொடுக்காம அவர் யாருக்குங்க கொடுப்பாங்க? நம்ம தமிழ் கடவுள் முருகர் தான். அதனால் அவர் உங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இப்போ தீபதூப ஆராதனை காட்டிடலாம். முதல்ல ஊதுபத்தி விநாயகருக்கு காட்டிட்டு நான் முருகருக்கு காட்டிக்கிறேங்க. நம்ம முன்னாடி வச்சுருக்கோம் இல்லைங்களா பழம், அதில் வந்து குத்தி வைக்கக்கூடாது, தனியாக ஸ்டாண்ட் வச்சு அதில் குத்திக்கோங்க. இப்போ வைக்கும்போது நம்ம வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. அடுத்தது கற்பூரம் காட்டிடலாம். கற்பூரம் காட்டிட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம விரதம் இருந்துட்டு மாலை ஒரு அஞ்சு முப்பதுலேருந்து எட்டு மணிக்குள்ளே வந்து நம்ம விரதத்தை முடிச்சிருக்கணும். நீங்கள் அன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருங்க.
நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச டிஷ்ஷு எது வேணாலும் செஞ்சு நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். நாலு பேருக்கு போய் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. முடிஞ்சதுன்னா மாலையில் வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு. நீங்கள் கந்தசஷ்டி கவசம் வந்து டெய்லியுமே பாராயணம் பண்ணணும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை செல்வம் இல்லை, இடம் வாங்குறதுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்களாம் முருகனை மனசார வேண்டிக்கோங்க, உங்களுக்கு எல்லா அம்சமுமே கிடைக்கும். முருகக் கடவுள் வந்து செவ்வாய்க்கே உரிதான கடவுள். அதனால் நீங்கள் அவரை வேண்டிக்கிட்டு மனதார வேண்டிக்கிட்டு அந்த அண்டர்பதி குடி இறங்குற பாடலை மனசார பாராயணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா செல்வமுமே கிடைக்கும். உங்கள் வேண்டுதலுக்காக நான் முருகனை வணங்குங்க அப்படின்னு சொல்வது கிடையாது. நீங்கள் எப்பயுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக முருகனை வேண்டுறதை வந்து மனசால வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறதை மனசார வச்சுக்கோங்க. எப்பயுமே நீங்கள் செஞ்சிட்ருக்கும்போது உங்கள் மனதில் முருகன் இருப்பார். உங்களோட செயல்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக அமையும். வாழ்க வளமுடன்.